அத்தியாயம் முப்பத்தி மூன்று உதியின் பெருமை தேள்கடி பிளேக் வியாதிகள் குணமாக்கப்படுதல் ஜாம்நேர் அற்புதம் நாராயண்ராவின் வியாதி பாலா புவாசுதார் அப்பா சாஹிப் குல்கர்னி ஹரிபாவ் கர்ணிக் சென்ற அத்தியாயத்தில் குருவின் பெருமையை பற்றி நாம் விவரித்தோம் இந்த அத்தியாயத்தில் உதியின் பெருமையை பற்றி விளக்குவோம் முன்னுரை இப்போது பெரும் ஞானிகளின் முன் தலை தாழ்த்தி வணங்குவோம் அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளே மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்தில் உள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்குகிறது இது எங்களுடையது அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எழுவதே இல்லை அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனிவரும் பிறவிகளிலும் நம்மால் திருப்பிக் கொடுக்கப்படப் போவதே இல்லை உதி பாபா அனைவரிடமிருந்தும் தட்சிணையைப் பெற்றார் இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார் அவர் எப்போதும் எரியவிட்டுக் கொண்டிருந்த துனி என்ற புனித நெருப்பில் விறகை இட்டார் இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்பட்டது பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருள் என்பதே பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் தூய்த்து முடித்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும் அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா உதியை வழங்குகிறார் பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை தாய் மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம் உடையவர் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார் இவ்வுலகத்துக்கு நாம் தனியாக வந்தோம் தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும் உதி பலவிதமான உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியதான தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார் முன்னது அதாவது உதி விவேகத்தையும் பின்னது அதாவது தட்சிணை பற்றின்மையையும் நமக்கு அறிவுறுத்தியது இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தாலுடைய நாம் இச்சம்சார சாகரத்தை கடக்க முடியாது எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார் அவர்கள் விடைபெறும்போது போது உதியை பிரசாதமாக அளித்து அதை அவர்கள் நெற்றியிலிட்டு தமது வரம் நல்கும் கரத்தை அவர்கள் தலை மீது வைத்தார் பாபா மகிழ்வான மனநிலையில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார் அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும் உதி பாடலின் பல்லவி இவ்வாறானது ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கொனியா லாவோஜி லாவோஜி ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும் உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும் பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம் உதியை பற்றி ஆன்மீக குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவே அதற்கு தன்னுடையதான லௌகீக தனிமுறை சிறப்பும் கூட உண்டு உதி ஆரோக்கியம் சுபீக்ஷம் கவலைகளினின்று விடுதலை மற்றும் பல லோகாயத லாபங்களை அளித்தது எனவே நமது ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த நமக்கு உதவுகிறது உதி பற்றிய கதைகளை நாம் இப்போது தொடங்குவோம் தேழ்கடி நாசிக்கை சேர்ந்த நாராயண் மோதிராம் ஜெனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர் இவர் ராமச்சந்திரவாமன் மோடக் என்ற பாபாவின் மற்றும் ஒரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார் ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார் போது பாபா அவளிடம் அவரது மகன் இனிமேல் வேலை செய்யக்கூடாதென்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டுமென்றும் கூறினார் சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது நாராயண் வேலையை விட்டுவிட்டு ஆனந்தாஷ்ரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார் அது செழிப்பாக வளர்ந்தது ஒருமுறை இந்த நாராயண் ஜனையின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது தாங்கிக் கொள்ள முடியாதது அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பலனுள்ளது வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும் எனவே நாராயண் உதியை தேடினார் ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன் நின்று பாபாவின் உதவியை வேண்டி அவர் நாமத்தை ஜபித்து பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருக்கும் ஊதுபத்தியின் சாம்பலிலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் தடவினார் அவர் விரலை எடுத்த உடனேயே வலி மறைந்து விட்டது இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெருமகிழ்ச்சியுற்றனர் நெறிகட்டும் பிளேக் வியாதி ஒருமுறை முறை பாந்திராவில் உள்ள அடியவர் ஒருவர் வேறொரு இடத்தில் உள்ள தனது மகள் நெறிகட்டும் பிளேக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார் அவரிடம் உதி இல்லை எனவே அவர் நானா சாஹிப் சாந்தோர்கரிடம் அதை அனுப்பும்படி விஷயத்தை தெரியப்படுத்தினார் நானா சாஹேப் தனது மனைவியுடன் கல்யாணக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது டானே ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள ஒரு சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார் அப்போது அவரிடம் இல்லை எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதவியை தொழுது வேண்டிக்கொண்டு அருகிலிருந்து தனது மனைவியின் நெற்றியிலிட்டார் அடியவர் இவை எல்லாவற்றையும் கண்டார் பின்பு அவர் தமது மகள் வீட்டுக்குச் சென்றபோது மூன்று நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானே ரயில் நிலையத்தருகில் நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்திலிருந்து குணமடையலானாள் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் ஜாம்நேர் அற்புதம் சுமாராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஐந்தாம் ஆண்டில் நானா சாஹிப் சாந்தோர்கர் ஷீரடியிலிருந்து நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள காந்தேஷ் ஜில்லாவில் உள்ள ஜாம்நேரின் மம்லதாராக இருந்தார் அவரது மகளான மைனா தாய் கருவுற்று பிரசவிக்க இருந்தாள் அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமாகி இரண்டு மூன்று நாட்களாக பிரசவ வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள் நானா சாஹேப் எல்லாவித பரிகாரங்களைச் செய்து முயற்சித்தும் பலனில்லை அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதவியைத் தொழுது வேண்டினார் அப்போது ஷீரடியில் பாபு கீர்புவா என்று பாபா கூப்பிடும் ராம் ராம்கீர்பா என்பவர் காந்தேஷில் உள்ள தமது சொந்த ஊருக்கு போக விரும்பினார் பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்நேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டு செல்லுமாறும் நானா சாஹேபிடம் உதியையும் ஆரத்தியையும் அளிக்கும்படியும் சொன்னார் ராம்கீர் புவா தன்னிடம் இரண்டே ரூபாய்கள் தான் இருப்பதாகவும் ஜல்காவ் வரையிலுள்ள ரயில்வே கட்டணத்திற்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜல்காவனில் இருந்து முப்பது மைல் தூரத்தில் உள்ள ஜாம்நேர் வரை போவது தம்மால் இயலாது என்றும் கூறினார் இதற்கு பாபா எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படுமாதலால் அவரை கவலைப்பட வேண்டாம் என்றும் உறுதியளித்தார் பின்னர் மாதவ் அட்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆரத்தி பாடலை அதன் மொழிபெயர்ப்பு இறுதியில் அடிக்கப்படுகிறது ஷியாமாவிடம் எழுத சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹிபிடம் கொடுக்கும்படி கூறினார் பின்னர் ராம்கீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி ஷீரடியை விட்டு புறப்பட்டு ஜல்காவை அதிகாலை இரண்டு மணியளவில் அடைந்தார் அப்போது அவரிடம் இரண்டே அணாக்கள் தாம் மீதம் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார் அவரது பெரும் சுமை தனிவுறும் வகையில் யார் ஷீரடியைச் சேர்ந்த பாபு கீர்புவா என்று யாரோ கூப்பிடுவது கேட்டது பின்னர் அவர் அவனிடம் சென்று தாமே பாபு கீர்புவா என்று கூறினார் தாம் நானா சாஹிபிடமிருந்து இருந்து வருவதாகவும் அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரைகளுடன் கூடிய ஒரு பிரமாதமான வண்டியிடம் அடைத்துச் சென்றான் அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள் வண்டி வேகமாக ஓடியது அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரையொன்றை அடைந்தனர் வண்டியோட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்துச் சென்றான் பியூன் ராம்கீர் சிறிது உணவு உட்கொள்ளுமாறு கூறினான் பியூனின் தாடி மீசை இவைகளெல்லாம் ராம்கியர் பார்த்துவிட்டு அவனை முகமதியனாக சந்தேகப்பட்டு எவ்வித சிற்றுண்டியையும் அவனிடமிருந்து பெற விருப்பமில்லாதவராயிருந்தார் ஆனால் வேலையாளோ தாம் ஒரு ஹிந்து கார்வாலை சேர்ந்த சக்திரியன் என்றும் நானா சாஹேப் இந்த சிற்றுண்டிகளை எல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினார் பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டனர் பொழுது விடியும் போது ஜாம்நேரை அடைந்தனர் ராம்கீர் பூவா சிறுநீர் கழிக்கச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தார் அப்போது குதிரை வண்டியையும் வண்டியோட்டியையும் காணாது பேச்சற்றவரானார் பின்னர் அருகில் உள்ள கச்சேரிக்கு சென்று விசாரித்து மம்லதார் வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார் நானா சாஹிப்பின் வீட்டுக்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார் இத்தருணத்தில் மைனா தாயின் விஷயம் மிக மிக தீவிரமடைந்து வீட்டிலிருந்தோர் அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்த கவலையுற்றனர் நானா சாஹிப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தியை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார் பாபாவின் உதவி உற்ற சமயத்தில் கிடைத்திருக்கின்றதென அவர் நினைத்தார் சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது ராம்கீர் பூவா நானா சாஹிபிடம் பியூன் வண்டி சிற்றுண்டி முதலியவைகளுக்காக நன்றி செலுத்திய போது நானா பெருமளவு ஆச்சரியப்பட்டார் ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை ஷீரடியிலிருந்து எந்த ஆள் வருவதும் அவருக்கு தெரியாது டானேவை சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்லதார் இதை பற்றி நானாவின் புதல்வரான பாபுராவ் சாந்தோர்கரிடமும் ஷீரடியைச் சேர்ந்த ராம்கீர் பூவாவிடமும் விசாரித்துவிட்டு தன்னைத்தானே திருப்திப்படுத்திக் கொண்டு பின்பு சாயலீலா சஞ்சிகையில் தொகுப்பு பதிமூன்று எண் பதினொன்று பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றில் ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார் சகோதரர் பி வி சுவாமியும் ஒன்று மைனா தாய் இரண்டு பாபு சாஹேப் சாந்தோர்கர் மூன்று ராம்கீர் பூவா இவர்களிடமிருந்து ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்று பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய தேதிகளிடப்பட்ட வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் அனுபவங்கள் பகுதி மூன்றில் பதிப்பித்திருக்கிறார் ராம்கீர் பூவாவின் வாக்குமூலம் கீழ்வருமாறு ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆரத்தியின் பிரதி ஒன்றையும் கொடுத்தார் அச்சமயம் நான் காந்தேஷ் போக வேண்டியிருந்தது பாபா என்னை ஜாம்னேர் போகும்படியும் ஆரத்தி பாடலையும் உதியையும் ஜாம்னேரில் நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் கொடுக்கும்படியும் கூறினார் என்னிடம் இருப்பதெல்லாம் ரூபாய் இரண்டு என்றும் கோபர்காவிலிருந்து ஜல்காவ் பின்னர் வண்டியில் ஜல்காவிலிருந்து ஜாம்னேர் செல்வதற்கும் அது எங்கனம் போதும் என்று நான் அவரிடம் கேட்டேன் பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார் அன்று வெள்ளிக்கிழமை நான் உடனே புறப்பட்டேன் மன்மாட் இரவு ஏழரை மணிக்கு சென்றேன் பின்னர் ஜல்காவிற்கு காலை இரண்டே முக்காலுக்கு சென்றேன் அந்த நாட்களில் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது ஜாம்நீர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது காலை சுமார் மூன்று மணி அளவில் பூத்ஸ் டர்பன் நல்ல உடைகளுடன் கூடிய ஒரு வேலையாள் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டிச் சென்றான் நான் திகிலுடன் இருந்தேன் வழியில் பாகூரில் சிற்றுண்டி உட்கொண்டேன் ஜாம்நீரை நாங்கள் அதிகாலை அடைந்தோம் நான் சிறுநீர் கழிக்கச் சென்று திரும்பியபோது குதிரை வண்டியை காணவில்லை வண்டிக்காரனும் மறைந்து போனான் ராவ் பக்தர் ராவ் அவரது தந்தை பெயரும் உப பெயரும் தரப்படவில்லை பாபா வாழ்ந்திருக்கும் போது இரண்டு முறை அவரை சந்திக்கும் நல்ல திருஷ்டம் பெற்றிருந்தார் பாபா காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு வர விரும்பினார் ஆனால் வர இயலவில்லை பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார் எல்லாவிதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலனளிக்கவில்லை எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார் ஒரு நாள் இரவு கனவில் அவர் ஓர் காட்சி கண்டார் பாபா நிலவரை ஒன்றில் இருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து கவலைப்படாதே நாளையிலிருந்து நீ குணமடைவாய் ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார் கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்குள் பூரண குணமடைந்தார் இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான் உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார் உடலை விட்டுவிட்டதனால் இறந்து விட்டாரா இல்லை பாபா எப்போதுமே வாழ்கின்றார் ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையையும் கடந்தவர் அவர் எவன் முழு மனத்துடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான் நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார் எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார் பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார் அப்பா சாஹிப் குல்கர்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்பா குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது அவர் டானேவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹேப் பாட்டையால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார் உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார் பூ சந்தனம் நைவேத்தியம் இவைகளை தினமும் பாபாவின் படத்தின் முன் சமர்ப்பித்தார் அவரை நேரில் காணவும் விரும்பினார் இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம் பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும் கீழ்வரும் கதை இவ்வுண்மையை வெளிப்படுத்துகிறது சுதார் பம்பாயைச் சேர்ந்த சுதார் என்னும் அருட்தொண்டர் அவர்தம் கடவுள் பற்று பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துக்காராம் என்று அழைக்கப்பட்டார் அவர் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஷீரடிக்கு வந்தார் பாபாவின் முன்னால் நமஸ்கரித்த போது பாபா இம்மனிதரை நான் நான்கு ஆண்டுகளாக அறிவேன் என்றார் பாலாபுவா ஆச்சரியப்பட்டு இதுவே தமது முதல் ஷீரடி விஜயமாதலால் அத்தெங்கனம் இருக்க முடியும் என்று எண்ணினார் ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன்னர் வீழ்ந்து நமஸ்கரித்தது நினைவிற்கு வந்தது தனக்குள் அவர் ஞானிகள் எத்தகைய நிறை பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள் தமது அடியவர்களிடம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றனர் அவர் தம் புகைப்படத்தின் முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன் இவ்வுண்மை பாபாவால் கவனிக்கப்பட்டது உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை அவர் உணரும்படி செய்தார் அப்பா சாஹிப்பின் கதைக்கு திரும்புவோம் அவர் டானேவில் இருந்தபோது பிவண்டி என்னும் இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது ஒரு வாரத்திற்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை அவர் இல்லாதபோது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா சாஹேபின் வீட்டிற்கு வந்தார் அவருடைய அங்க அமைப்பெல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்திருந்தது குல்கர்ணியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை அவர் ஷிரடி சாய் பாபாவா எனக் கேட்டனர் அதற்கு அவர் இல்லை என்று கூறி ஆனால் தாம் அவரின் பணி உள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்திற்கும் அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார் பின்னர் அவர் தட்சிணை கேட்டார் அப்பெண்மணி ஒரு ரூபாய் கொடுத்தாள் அவர் உதிப்பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காக பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படி கூறினார் பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார் இப்போது சாயின் அற்புதமான லீலையை கேளுங்கள் அப்பா சாஹிப் தனது குதிரை பிவண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை அந்நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார் மனைவியின் மூலம் பக்கிரி விஜயத்தை பற்றி அறிந்தார் தான் அப்பக்கிரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சிணையாக அளிக்கப்பட்டதை குறித்து திருப்தி திருப்தியில்லாததையும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார் தாம் அப்போது இருந்திருந்தால் பத்து ரூபாய்க்கு குறைவாக தட்சிணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார் பின் உடனே பக்கிரியை தேடிக்கொண்டு சென்றார் உணவு உட்கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார் எங்கு தேடியும் காண இயலவில்லை பாபாவின் கொள்கையை வாசகர்கள் முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம் அதாவது வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாம் உணவுக்கு பின் சித்ரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார் சிறிது தூரம் சென்ற பின் விரைவாக ஒரு பக்கிரி அவர்களை நோக்கி வருவதை கண்டனர் பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அடையாளங்களுடன் இப்பக்கிரி எனது உருவமும் ஒத்திருந்ததால் இவரே மத்தியானம் தமது வீட்டிற்கு வந்தவராக இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹேப் எண்ணினார் பக்கிரி உடனே தமது கையை நீட்டி தட்சிணையை கேட்டார் அப்பா சாஹேப் அவருக்கு ஒரு ரூபாயை அளித்தார் அவர் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹேப் மேலும் இரண்டு ரூபாய் கொடுத்தார் அப்போதும் அவர் திருப்தி அடையவில்லை பின்னர் அவர் சித்திரையிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார் பக்கிரி மேலும் விரும்பினார் அப்பா சாஹேப் மீண்டும் அவருக்கு மூன்று ரூபாய் கொடுத்தார் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் பக்கிரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை மேலும் கேட்டார் பின்னர் தம்மிடம் ஒரு பத்து ரூபாய் கரன்சி நோட் இருப்பதாக அவரிடம் கூறினார் பக்கிரியும் அதையே கேட்டு வாங்கிக் கொண்டு ஒன்பது ரூபாயை திருப்பிக் கொடுத்துவிட்டு போய்விட்டார் முன்னர் அப்பா சாஹேப் தாம் பத்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார் அத்தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட ஒன்பது ரூபாய்களும் அவரிடமே திருப்பி தரப்பட்டன ஒன்பது என்ற எண் குறிப்பிடத்தக்கது அது நவவித பக்தியை குறிக்கிறது இருபத்தி ஒன்றாம் அத்தியாயத்தை பார்க்க லக்ஷ்மிபாய் ஷிண்டேவுக்கு பாபா தமது கடைசி தருணத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்ததை கவனிக்கலாம் அப்பா சாஹிப் உதிப்பொட்டலத்தை சோதனை செய்தார் அதில் சில மலர் இதழ்களும் அக்ஷதைகளும் இருப்பதை கண்டார் பின் சில நாட்களுக்கு பிறகு ஷீரடி சென்றபோது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது அதையும் உதிப்பொட்டலத்தையும் ஒரு தாயத்திற்குள் வைத்து எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார் அப்பா சாஹேப் உதியின் சக்தியை உணர்ந்து கொண்டார் அவர் மிகவும் புத்திசாலியாய் இருந்தபோதும் ஆரம்பத்தில் சம்பளமாக ரூபாய் நாற்பது பெற்று வந்தார் பாபாவின் படமும் உதியையும் பெற்றான பிறகு நாற்பது ரூபாயைப் போல பல மடங்கு அவர் மாதச் சம்பளமாக பெற்றார் அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார் இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர் தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியிலிட்டுக் கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும் ஹரிபாவ் கர்ணிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் டானே ஜில்லாவைச் சேர்ந்த ஹரிபாவ் கர்ணிக் ஷிரடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று அதாவது ஆவணி மாதம் வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார் உடைகளையும் தட்சிணையும் அவர் சமர்ப்பித்தார் ஷாமா மூலமாக பாபாவிடம் விடை பெற்ற பிறகு மசூதியின் படிகளில் இருந்து இறங்கினார் ஷாமா மூலமாக பாபாவிடம் விடை பெற்ற பிறகு மசூதியின் படிகளில் இருந்து இறங்கினார் பின் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சணை கொடுக்க எண்ணினார் எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார் ஆனால் அவர் பாபாவின் விடையை பெற்றுக்கொண்டதால் கொண்டதால் போகும்படியும் திரும்பி வர வேண்டாம் என்றும் ஷாமா ஜாடை காண்பித்தார் எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார் திருமுகையில் நாசிக்கில் காலாராமரின் கோவிலுக்கு தரிசனத்துக்கு சென்றார் கோவிலின் பெரிய கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிங்க மகாராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களை அவ்விடத்திலேயே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து எனது ஒரு ரூபாயை கொடு என்றார் கருணிக் வியப்படைந்தார் மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார் சாய்பாபா எங்கனம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிங்க மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார் இக்கதை ஞானிகள் அனைவரும் ஒன்று என்ற உண்மையையும் எங்கனம் அவர்கள் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்துல நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி கான்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ह्यूमन पोडियम पणिवुन श्री साय सचिम अ तम स्प्रिचकास्टर बाय कार्तिक एंड दीपिका अरुण डिजाइन रिकॉर्डिंग मिक्सिंग बाय बाबा प्रसाद बाय सूर्य प्रकाश एट डिजी साउंड स्टूडियो चेन्नई क्यूसी अंडेशन श्रीनिंद अंड्यावासन Executive Producer Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita, a sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.